வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சனிக்கிழமை ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினாலாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்ட காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஐம்பத்தி ஒன்பதற்கு. இன்றைய திதி காலை ஏழு முப்பத்தி மூணு வரை திருதியை, பின் சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை மூணு ஒன்று வரை அனுஷம் நட்சத்திரம், பின் கேட்டை நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை மூணு ஒன்று வரை சித்த யோகம், பின் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மரண யோகம், பின் சித்தயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, புதன், செவ்வாய். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு அக்கம்பக்கம் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்வது நல்லது. சிறு சிறு வதந்திகள் ஏற்பட்டு நீங்கும். எளிதில் முடிய வேண்டிய சில பணிகள் தாமதமாக நிறைவேறும். கடன் தொடர்பான விஷயங்களில் நிதானத்துடன் கையாளுவது நல்லது. வியாபார பணிகளில் மந்தமான போக்கு காணப்படும். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் செலவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சிந்தனையிலிருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உத்தியோக பணிகளில் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வியாபார பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான பலன் உண்டாகும். சமூக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் நன்மை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு வெளியூர் வர்த்தக பணிகளில் ஆதாயம் உண்டாகும். இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். மனதில் உபரி வருமானம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். கலை சார்ந்த துறைகளில் மதிப்பு அதிகரிக்கும். குழந்தைகளின் உயர்கல்வி குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். மற்றவர்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். பிள்ளைகளிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படுவது நல்லது. உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சொத்து வாங்குவது குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். மனதளவில் புதுவிதமான தெளிவு உண்டாகும். இன்றைய நாள் முயற்சி மேம்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஈடுபாடு அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். நுணுக்கங்களை அறிந்து புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தனம் சார்ந்த நிகழ் குறையும். எதிர்பாராத பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். நெருக்கமானவர்களின் உதவி கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகளை சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். உங்களுடைய கனிவான பேச்சுக்களால் நன்மை உண்டாகும். இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்கால சேமிப்பு பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் அதிக நேரம் செலவிடுவதை தவிர்ப்பது நல்லது. உத்தியோக பணிகளில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. பழைய நினைவுகளால் மனதில் குழப்பம் ஏற்படும். நுட்பமான விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளியூர் பயணத்தால் புதுவிதமான சோர்வு உண்டாகும். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கல்வியில் புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் மறதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. மகர ராசிக்காரர்களுக்கு அனுபவ அறிவால் சில முடிவுகளை எடுப்பீர்கள். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். தாய் மாமனிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மறைமுகமான சூழ்நிலைகளை முறியடிப்பீர்கள். இசை சார்ந்த துறையில் ஆதாயம் உண்டாகும். கடன்கள் தீர ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு வர்த்தகம் தொடர்பான பயணம் அதிகரிக்கும். வருமானத்தை உயர்த்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். உத்தியோக பணிகளில் உயர்வான சூழல் உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். இன்றைய நாள் பகை விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளால் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தள்ளி போன சுபகாரியங்கள் கைகூடி வரும். உறவினர்களின் வழியில் மதிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியம் தொடர்பான சில விரயங்கள் உண்டாகும். இன்றைய நாள் நன்மை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண் சிவப்பு நிறம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.